வடமாகாண விவசாய கமநல சேவைகள், கால்நடை அபிவிருத்தி, நீர்ப்பாசனம் மற்றும் சுற்றாடல் அமைச்சு நடாத்திய உழவர் பெருவிழா 18ஆம் திகதி சனிக்கிழமை கிளிநொச்சியில் கோலாகலமாக நடைபெற்றது.
யுத்தம் முடிந்து 4 ஆண்டுகள் கடந்துவிட்ட பின்னரும் கூட நாங்கள் இன்னும் ஒரு வகையான முற்றுகைக்கு தான் ஆளாகியிருக்கின்றோம். வெறுமனே அது ராணுவ ரீதியான ஆக்கிரமிப்பு மாத்திரமல்ல, எங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை சீர்குலைக்கின்ற முயற்சிகள் நடந்திருக்கின்றன.
2013ஆம் ஆண்டுக்கான சிறந்த வீட்டுத் தோட்டச் செய்கையாளர்களையும் பாட்பண்ணையாளர்களையும் தெரிவு செய்வதற்கான போட்டியில் வெற்றி பெற்றவர்களை கௌரவிக்கும் முகமாக நடாத்தப்பட்ட இவ்விழா kilinochchi கூட்டுறவு கலாசார மண்டபத்தில் நடைபெற்றது. வடமாகாண விவசாய அமைச்சர் பி. ஐங்கரநேசன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் பிரதம விருந்தினராக வடமாகாண முதலமைச்சர் KV விக்னேஸ்வரனும், சிறப்பு விருந்தினர்களாக யாழ் பல்கலைக்கழக விவசாய பீடத்தைச் சேர்ந்த பேராசிரியர் கே. முகுந்தன், பாராளுமன்ற உறுப்பினர் சி. ஸ்ரீதரன், என். சிவசக்தி ஆனந்தன், மாகாண கல்வி அமைச்சர் டி. குருகுலராஜா, மாகாண சுகாதார அமைச்சர் பி. சத்தியலிங்கம் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்கள் கலந்து சிறப்பித்தனர்.
கும்பம் வைத்து கரும்பு நாட்டி வழிபடுத்தும் அற்புத திருநாள் பொங்கல் திருநாள். முன்னர் போகி பண்டிகை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். அதனை இன்று மக்கள் அவதானிக்கிறார்களோ நான் அறியேன். ஆனால் தென்னிந்தியாவில் இது நடைமுறையில் உள்ளது.